வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே விசித்திரமான, ஏன் நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
மத்திய பிரதேசத்துல ஒரு மனுஷனை பாம்பு கடிச்சிருக்கு. ஆனா கடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பாம்பே செத்து போயிருக்கு.
ஆமா, இது நடந்தது போன வாரம் ஜூன் 19 அன்னைக்கு மத்திய பிரதேசம் பாலாகாட் பகுதியில.
ஓஹோ.
சச்சின் நாக்பூரேன்னு ஒரு 25 வயசு இளைஞர். அவரை டோங்கர் பேலியான்னு ஒரு வகை விஷப்பாம்பு கடிச்சிருக்கு.
சரி.
ஆனா என்னாச்சுன்னா, கடிச்ச ஒரு 5 இல்ல 6 நிமிஷத்துல அந்த பாம்பே அங்கே செத்து விழுந்துருச்சு.
நிஜமாவா? நம்பவே முடியலையே. அந்த பையன் சச்சின், அவர் எப்படி இருக்காரு?
அவர் நல்ல வேளையா உயிர் பிழைச்சிட்டாரு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல தேறி வர்றாரு.
இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இது மாதிரி நடக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம்னு நிபுணர்களே சொல்றாங்க இல்லையா?
ஆமா, இது என்ன சொல்றது, அதி அபூர்வம். ஏன்னா பாம்புகள் பொதுவா அதோட விஷத்தால சாகாது, அதுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கும்.
அப்போ எப்படி அந்த பாம்பு செத்துது? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறாங்க?
ரெண்டு முக்கிய காரணங்கள் யோசிக்கிறாங்க. ஒன்னு, இந்த சச்சின் இருக்காரே, அவரோட ரத்தத்துல ஏதாச்சும் ஒரு விஷத்தன்மை மாதிரி இருந்திருக்கலாம்.
ரத்தத்துல விஷத்தன்மையா? எப்படி?
அவர் பல வருஷமா மரக்குச்சிகளை கடிச்சு மென்னு சாப்பிடுற பழக்கம் உள்ளவராம். அதனால ஒருவேளை அப்படி இருக்கலாம்னு ஒரு கருத்து.
சரி.
இது ஒரு காரணம். இன்னொன்னு
இன்னொன்னு அந்த பாம்பு கடிக்கும் போது அதுக்கே தெரியாம அதுக்குள்ள ஏதாச்சும் காயம் பட்டிருக்கலாம்.
ஓ, உதாரணமா?
உதாரணமா அதோட விஷப்பை இருக்கு இல்லையா, அது கிழிஞ்சு அதோட விஷமே அது உடம்புக்குள்ள பரவி இருக்கலாம்.
அப்படியா? இது கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கு. அந்த மரக்குச்சி தியரியோட இதுக்கு வாய்ப்பு அதிகமா? சொல்ல முடியாது. ரெண்டுமே இப்போதைக்கே ஊகங்கள் தான். எது உண்மையான காரணம்னு இன்னும் சரியா தெரியல. அந்த மரக்குச்சி விஷயம் கொஞ்சம் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படாத ஒண்ணு. ஆனா இந்த விஷப்பை கிளியறது நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆக மொத்தம் மனுஷனை கடிச்ச பாம்பு எதுக்கு செத்து போச்சுங்கிறது இப்போதைக்கு ஒரு மர்மம்தான்.
ஆமா, இது இயற்கையோட விசித்திரங்கள்ல ஒண்ணு. நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்கும்.
நிச்சயமா.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது இல்ல? இந்த மாதிரி இயற்கையில நமக்கு தெரியாத, நாம இன்னும் புரிஞ்சுக்காத என்னென்ன எதிர்வினைகள் இல்ல தற்காப்பு முறைகள் ஒளிஞ்சிருக்கலாம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.